ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறது ரொம்பவே நல்லது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் நம்ம எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றும் போது ரொம்பவே நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா margazhi matham வந்து கிருஷ்ணருக்கு வந்து ரொம்பவே உகந்த மாதம். இன்னொன்று பார்த்திங்கன்னா தேவர்கள் உலா வரும் நேரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தான் வந்துட்டு அவங்க வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தான் தேவர்கள் வந்து உலா வருவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அந்த டைமில் நம்ம விளக்கேற்றி நம்மளுக்கு என்ன வேணுமோ அந்த காரியத்தை நினச்சி வேண்டுதல் வேண்டிட்டு விளக்கேற்றும் போது நம்ம வேணுது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை இருக்குது. நமக்கு ஒரு வருடம்ன்றது தான் பார்த்திங்கன்னா தேவர்களுக்கெலாம் ஒரு நாள் அப்படின்றது கணக்கு. தை மாதம் தொடங்கி ஆனி மாதம் வரை பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரவு பொழுது. அப்படி பார்க்கும்போது அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம் பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் தான் தேவர்களுக்கே வருது. தேவர்களுக்கே பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து margazhi matham அப்படின்றதுனால நம்மளுக்குமே வந்து ரொம்பவே நல்லது இந்த margazhi matham. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்து விளக்கேற்றி நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நினச்சி நம்ம விளக்கேற்றும் போது நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை இருக்குது. காலையில் எழுந்து நம்ம குளிச்சுட்டு ஒரு 3:30லேருந்து 4:30க்குள்ளே நம்ம வெளியில் வந்து தண்ணி தெளித்து, தண்ணியில் நீங்கள் மஞ்சள் கொஞ்சம் கலந்து தெளிச்சுட்டு கோலம் போட்டு வெளியில் ஒரு 2 அகல் தீபம் ஏற்றிட்டுக்கோங்க. ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெளியில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஏற்றணும். ஏன்னு பார்த்திங்கன்னா மகாலட்சுமி நம்ம வெளியிலேருந்து உள்ளே கூப்பிடுற மாதிரி தான் அது. வெளியில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து விளக்கு ஏற்றலாம். 5 அகல் விளக்காகவும் ஏற்றலாம். இல்லைனா ஒரே விளக்கில் 5 பஞ்சு திரி போட்டு நீங்கள் விளக்கு ஏற்றலாம். ஒரு விளக்கு ஏற்றினாலும் நீங்கள் நெய் விளக்காக ஏற்றுறது ரொம்பவே நல்லது. நெய் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்றலாம். அதிகாலையில் இப்படி நம்ம தொடர்ந்து 48 நாள் நம்ம என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி விளக்கேற்றும் போது நம்ம நினைத்த காரியம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை இருக்குது. 48 நாள் நம்மளால் அது கண்டினியூஸாக தொடர்ந்து ஏற்ற முடியலன்னா கூட பரவாயில்ல, 21 நாள் நம்ம விளக்கு ஏற்றலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிக்கிறதே வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு 7 நாள் தொடர்ந்து ஏற்றி பாருங்கள். அது உங்களுக்கு அப்படியே பழகமாகிடும். பழகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து 48 நாள் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி சாமி கும்பிடும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை இருக்குது. நீங்களுமே ஏற்றி தொடர்ந்து பாருங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.